இருபத்தி இரண்டு வருடம் திரை உலகில் பிரபல நாயகியாக தன் இடத்தை தக்க வைத்திருக்கும் trisha ponniyin selvan படத்திற்கு பிறகு படு பிஸியான ஆர்டிஸ்டாக மாறிவிட்டார். இவரின் கைவசம் பல படங்கள் இருக்கும் நிலையில் சினிமாவிலிருந்து ஓய்வு பெறுவதாக செய்திகள் கோலிவுட் வட்டாரத்தில் தீயாக பரவி வருகிறது. விஜய் தனது கடைசி படமான தளபதி சிக்ஸ்டி நைன் படத்திற்கு பிறகு சினிமாவிலிருந்து ஓய்வு பெற்று முழுநேர அரசியல்வாதியாக களமிறங்கும் நிலையில் trishaவும் தற்போது நடிப்புக்கு முழுக்கு போட தயாராகிவிட்டார். இந்த தகவல் உண்மையா பொய்யா என்று தெரியாத பட்சத்தில் பதட்டத்தில் ரசிகர்கள் இணையதளத்தில் trishaவுக்கு கமெண்ட்ஸ் போட்டு வருகின்றனர். ஆனால் trishaவின் இந்த முடிவிற்கு அவரது அம்மா சம்மதம் தெரிவிக்காத நிலையில் இருவருக்கும் கடும் சண்டை வந்ததாக வலைபேச்சாளர் அந்தணன் கூறியுள்ளார். trishaவின் இந்த முடிவிற்கு காரணம் விஜயின் டிவிகே கட்சியில் trisha இணைய போவதாக அண்மையில் பைல்வான் கூறினார். இதை நிரூபிக்கும் வகையில் விஜய் trisha இருவரும் ஒன்றாக சுற்றும் பல வீடியோக்கள் வந்த வண்ணம் இருக்கிறது. ரசிகர்கள் சிலர் trisha அரசியலில் இறங்கினாலும் சினிமாவில் தொடர்ந்து நடிக்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்துள்ளனர்.